Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம் சினிமா நிகழ்ச்சியில வந்து சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காருன்னா லொல்லு சபா புகழுடைய மனோகர் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
லால் ஸலாம் அந்த திரைப்படத்தில் வந்து ரஜினிகாந்தோட நீங்கள் வந்து பயணம் செஞ்சிருக்கீங்க.
ஆ ஆ
அவங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு சொல்லுங்க.
Nam Tamil நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இவர் லால் ஸலாம் படத்தை நடித்த அந்த ஒரே ஒரு படத்தை பற்றி தான் இவர் கேட்குறாரு. நான் எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். லால் சலாமில் அவருடைய பொண்ணு தான், நம்ம ரஜினி சார் பொண்ணு தான் வந்து டைரக்ஷன் பண்ணாங்க, ஐஸ்வர்யா. பட் அவங்க ஐஸ்வர்யா டைரக்ஷன் பண்ணும்போது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையிலும் தோய்வே இல்லைங்க. எனக்கு கூட டயர்ட்னஸ் வந்து சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிட போயிட்டேன். ஐயா சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா நான் சாப்பிட இல்லைம்மா. சரி வாங்க சீன் நீங்கள் நடிக்கணும். உடனே சீன் எடுத்துன்னுக்குறாங்க. ஆனால் அவங்க மனசில் பாருங்கள், சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த லஞ்சு டைமில் லஞ்சு டைமில் சாப்பிட்டீங்களான்னு கேட்டதே பெரிய சாப்பிட்ட மாதிரி பெரிய மகிழ்ச்சி எனக்கு. நான் ஒன்றும் சாப்பிட போகல, ஏன்னா அந்த அம்மா வந்து லஞ்சு டைம் விட்டாங்கனாக்கா நான் போகலான்ட்டு தான் நான் இருந்தேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க, நான் சாப்பிடலம்மா. ஆனால் அவங்கள பற்றி இன்னும் சொல்லணுன்னா நிறைய பெருமையாக அதிகமாக சொல்லிகிட்டே வரலாம். டைரக்ஷன் பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு கோபமும் இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக காலையில் வரும்போது எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி சாயந்தரம் வரலும் டென்ஷனே இல்லை, கோபமும் இல்லை, அவ்வளோ அன்பாக ஐயா ஐயா ஐயான்னு தான் வேலை வாங்குறாங்க. ஏன்னா அவங்க ஏஜ் சின்ன ஏஜ் இல்லையா, வயசு இல்லையா, அதனால் அவங்க வந்து அன்பாகவே எங்களை வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் கூட அந்த ஃபைட் சீனு, அந்த நேரத்தில் நானும் செந்தில் சாரும் ஃபைட் சீனில் இருக்கிறோம். அப்போ அவர் கேட்குற செந்தில் சார் என்ன, அண்ணே மணி என்ன ஆச்சு இப்போது? ஏழ்ரைப்பா. ஏழ்ரையா இப்போ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னா. அப்போ அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அவங்களுக்கு வந்து யூனியனில் இது பண்ணுவோம், கொஞ்சம் பேர் கிடைக்காம போனாங்க. பாதி பேரை வச்சு வேலை வாங்கினாங்க. அந்த பாதி பேரை வச்சு வேலை வாங்கும்போது அவங்க உண்மையிலே இந்த பார்பர் ஷாப்புடைய ஸ்டூல் ஒன்று இருந்தது, அதான் தின்ன பெஞ்சுன்னு பேசுவோமே, அந்த மாதிரி பெஞ்சை வச்சு தூக்கி உண்மையிலே தூக்கி போட்டானுங்க எங்கள் செந்தில் மேலேயும் என் பேர்லேயும். உடனே ஐயோ என்னப்பா இவனுங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்னென்ன பண்ண முடியும், அவங்க யூனியன் மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அவங்கள தான் இட்டுன்னு வர முடியும். அது அவங்க மேக்ஸிமம் இட்டுன்னு வந்துட்டாங்க, மீதி பேர் ஆர்வ கோளாறுலாம் பண்ணுறாங்க. நம்ம நடிச்சு தான் ஆகணும், ஏன்னா படம் நல்லா வரணும், அதுக்காக நம்ம கொஞ்சம் உஷாராக நடிங்கண்ணே, நீங்கள் எவ்வளோ உஷாராக இருக்கிறீங்க அதை விட கொஞ்சம் அதிகமாக வைங்கண்ணே. அப்போ கூட அந்த மாதிரி என்ன பண்ணாங்க தெரியுங்களா, அதுக்கு ராஜேந்திரன் அண்ணன் இருக்கார் தெரியுங்களா, நடிகர், நல்ல பெரிய நடிகர் அவர்.
ராஜேந்திரனா?
மொட்டை ராஜேந்திரன் இல்லை, ராஜேந்திரன்ட்டு சொன்ன விஜயகாந்த் அண்ணன் கட்சியில் அவர் முக்கிய பதவி வகிக்கிறாரு.
ஆ.
அவரை கைடாக வச்சுட்டாங்க. அவரை கைடாக வச்சுட்டு அண்ணன் செந்தில் அண்ணன் ஐயாவையும் மனோகர் ஐயாவும் கொஞ்சம் பார்த்துக்கங்க, கைட் பண்ணுங்க, ஏன்னா இவங்கெல்லாம் புது பசங்க, செய்யும் போது கொஞ்சம் தப்பு தப்பாக பண்ணுவாங்க, நீங்கள் தான் கைட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவரே எங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சாங்க. அந்த பாதுகாப்பில் நடித்த படம் தான் அது லால் சலாம். ஃபைட் சீன்லாம் நிறைய நடந்தது, ரொம்ப அருமையாக எடுத்தாங்க சீன்ஸ் எல்லாம். ரஜினிகாந்த் சார் என்னுடைய ட்ராவல்ஸ் நிறைய படத்தில் பண்ணார். அந்த இடத்துல அந்த இடத்துல பண்ணும்போது அவருடைய ட்ராவலிங்கில் வந்து நல்ல முக்கிய பங்கு நானும் செந்தில் சாரும் எடுத்தோம் பாருங்கள். செந்தில் சாருடைய ஆக்டிங் பண்ணும்போது அந்த ப அந்த அவருடைய டைலாக்ல சோபிக்கிற சீன்லாம் எனக்கு கேமரா வச்சுருந்தாங்க அந்த அம்மா. அந்த கேமராவில் நல்லா சோபிக்கிற சீன்லாம் பண்ணியிருக்கிறேன். நிறைய கேமரா அந்த அம்மாவுடைய ஹேண்ட்லிங்கில் நிறைய பண்ணாங்க. கேமராமேனும் அவருக்கு நல்லா வச்சு ஒத்துழைச்சார். படம் ரொம்ப அருமையாக வந்துக்கிறாரு. லால் சலாம்னும் அந்த அம்மா வந்து நிறைய படங்களை எடுத்து மெச்சூரிட்டி ஆன மாதிரி எடுத்திருக்காங்கன்னா பாருங்களேன். அப்போ அந்த படம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுவும் வந்து பெரிய நடிகர் அவங்க ஃபாதர், அது சொல்ல தேவையில்லை. அதுக்காக வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியாது. பட்டு ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது எந்த உணர்வோடோ எந்த எனர்ஜியோடு வந்தாங்களோ அதே எனர்ஜி அதே உணர்வை காட்டி கடைசி வரையும் ப படத்தை ட்ராவல்ஸ் கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துல அடிக்கிற வெயில் இருக்குதுங்க, கொஞ்சம் நஞ்சம் வெயில் இல்லை அந்த ஊரில்.
எந்த ஊர்ல எடுத்தாங்க?
ஆஹா, அது வந்து நம்ம செஞ்சி செஞ்சியில் அந்த ஒரு அதுக்குள்ளே ஒரு காண ஊரோ என்ன ஒரு ஊர் அது பேர் நினைக்கிறேன்.
செஞ்சி பக்கத்தில் கிராமத்தில் தான் எடுத்தாங்க.
சரி, ஆ கிராமத்தில் அந்த இடத்துல வெயில் கட்டாந்தர வெயில் அடிக்கிற மாதிரி அடிச்சுதுங்க. அந்த இடத்துல நாங்கள் அந்த அம்மா டயர்டாகாத பண்ணாங்க. அதை சொல்லணும், நான் டயர்டாகாத நடிச்சேன் இல்லைன்றதுலாம் வேறு விஷயம்.
சரி, லால் சலாம் அப்படிங்கிற அந்த படத்துக்கான பெயருக்கு அந்த கதைக்கு என்ன இருக்கு?
அது வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து முன்னிறுத்தி அந்த அம்மா படம் எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆனால் அந்த கதையை வந்து எனக்கு சொல்லி அவங்க என்னை அந்த பாத்திரத்தில் கொண்டு வரல.
நீங்கள் அதில் என்ன கேரக்டராக இருக்கீங்க?
நான் வந்து ஒரு பாய் கேரக்டர் பண்ணியிருக்கேன், இஸ்லாமியர் கேரக்டர்.
பாய் கேரக்டர். அதனுடைய அந்த கேரக்டர் என்ன பண்ணீங்க, அது கொஞ்சம் காட்டுங்க பார்க்கலாம்.
அது இஸ்லாமியர் கேரக்டர் என்ன பண்ண, ஏப்பா அவர் வந்து லெட்ரு எழுதணும்னு சொல்கிறாரு, அந்த லெட்ரு அவங்க பையனுக்கு தானே எழுதுறாரு, அதுக்கு ஏன்பா நீங்கள்லாம் கோச்சிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கு. அதை வந்து கோகுல்ன்றவர் எனக்கு கேட்பார், அண்ணே என்னண்ணே இந்த ஈர துணியை தூக்கி மேலே போட்டுன்னு வந்துக்கிறீங்க? ஆனால் அதை புழிஞ்சு வரும்போதே க தோல் மேலே போட்டால் காஞ்சிரப்பா, அதை போய் பெருசாக பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வாங்க.
ரஜினியோட உங்களுக்கு டைலாக் ஏதாவது இருக்கா
இல்லை சார் வந்து நிற்கும் போது எனக்கு எந்த டைலாக்கும் கொடுக்கல. சாருடைய கேரக்டரோடு நான் ட்ராவல் நிறைய பண்ணியிருக்கேன். அவருடைய டைலாக்குக்கு நான் நிறைய சோபித்து அந்த டைலாக்கை உணர்ந்து முகத்தை அசைவுலாம் கொடுத்துருக்குறேன். அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும் அந்த இடத்துல.
சார்? அவருடைய அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு? நீங்கள் நிறைய நிறைய ஆக்டரோடு நடிச்சிருக்கீங்க. ரஜினியோட நீங்கள் முதல் படம் தானே இது?
ஆமாம் ஆமாம், முதல் படம் ரஜினி சாரை நான் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுன்னு இருந்தேன். அப்புறம் நாகேஷ் சாரோடைய டெத்துக்கு ஒரு முறை அவரையும் கமல் சாரையும் ஒன்றா நடந்து வரும்போது நானும் அவங்களுடைய ரேவதி மேடம் கூட வந்தாங்க, நானும் கூட வந்தேன் அந்த டெத்து அடக்கம் பண்ணிட்டு. அதான் ஃபஸ்ட்டு அவரை பார்த்தேன். அதுக்கப்புறம் லால் சலாம் படத்தில் ரெண்டாவதாக நான் அவரை பார்த்தேன். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கிட்ட பேசணும் பேசணும்னு ஆசைப்படுவேன். அவருடைய லுக்கு என் பக்கம் வரவே இல்லை. என்னடா எதுக்கு நம்மளை பார்க்க மாட்டேன்றாரு, ஒரு வேளை லொள்ளு சபா பண்ணுறதுனால பார்க்க மாட்டேன்றாரா அப்படியெல்லாம் நினச்சிருந்தேன். சரி அதை விடு அப்படின்னு. அப்போ என் ஃப்ரெண்டு ஜீவா வந்து அவருக்கு டியூப்பு போட்டிருந்தாரு. நே அவர் அப்படி தானே தெரியும் உங்களுக்கு, நீங்கள் போய் பேசுங்க, அவர் நல்ல மனுஷன் பேசுவாருண்ணே, நீங்கள் என்ன பயந்து நிற்கிறீங்க அப்படின்னாரு. நான் உடனே போய் அண்ணே வணக்கண்ணே, ஜீவா உங்களை ரொம்ப விசாரிச்சாருண்ணே. ஆ ஜீவாவா அப்படி இப்படின்ட்டு அவருடைய பாணியில் பேசி சந்தோஷமாக பேசினார். அதுலேருந்து ஐயா வரும்போதெல்லாம் நான் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக பேசி, அவர் என்ன பெரிய நடிகர் இல்லை அவர், அவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு பேசணும் அப்படின்னு நான் பேசியிருந்தேன்.
சரி, இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு உங்களுடைய கனவை வந்து நினைவாக்கிறீங்க, ரஜினியோடு நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவரோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். அதை சொல்லு முதல்ல. எவ்வளோ பெரிய நடிகர்லாம் நடித்தாங்க அவர்கிட்ட. நான் அவர்கிட்ட பேசணும் பாருங்க, அதுவே வந்து அவருக்கு டூப்பு ஜீவா. அந்த ஜீவா கிட்ட போய் பேசி ஜீவா மூலியமாக அது வந்து தைரியத்தை படுத்திக்கின்னு நான் ஐயா கிட்ட போய் பேசினேன். அது அவர் ரொம்ப அன்பாக பேசுகிறாரு, நான் தான் தான் தப்பு கணக்கு போட்டேன்.
ஒரு சூப்பர் ஸ்டார் என்பது வந்து ரொம்ப சாதாரணமான எளிமையானவர்.
எளிமையாக இருக்காருங்க, பேசுகிறாருங்க, நல்லா நம்ம கேட்குற பதிலுக்கு அழகாக சொல்கிறார்.
சரி, இவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுடைய எளிமை மற்ற இதெல்லாம் உங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் உங்களுடைய நெருங்கிய நண்பர் சந்தானம், சந்தானம் அவர்கள் வந்து கடைசியாக ஒரு பேட்டியில் வந்து ஒரு காமெடியாக சொல்லியிருப்பார், மனோகருக்கு வந்து டைலாக்கே வந்து பேச தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணியிருப்பார்.
கண்டிப்பாக. ம் ம்
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
காமெடின்றது காமெடியாக தான் இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறது தப்பு. நாங்கள் வந்து காமெடி ஆர்டிஸ்ட்டு, எதையும் வந்து ஒரு காமெடியாக பேசுவோம். ஏன்னாக்கா மக்கள் வந்து எங்களை வந்து ரசிக்கணும், மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நாங்கள் வந்து சில விஷயத்தில் கற்பனைக்காக கொண்டு வந்து லிங்க் பண்ணி பேசுவோம். அதை லிங்க் பண்ணி நீங்கள் பார்த்து சந்தோஷமாக சிரிச்சு அப்படிலாம் சிரிக்கணும். நீங்கள் சிரிச்சா தான் நாங்கள் வாழ்வோம்.
சரி, உங்கள் நீங்கள் இவ்வளோ காலமாக வந்து நீங்கள் அந்த திரைப்படத்தில் வந்திருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ஸ்டைலில் முதல் முதல்ல அப்படியே அந்த கை அசைவுல வந்து எந்த படத்தில் நீங்கள் காட்டுனீங்க?
அது வந்து என்னுடைய கற்பனைக்கே உதிக்காத ஒரு விஷயமா இருக்குது இவர் கேட்குற கேள்வி சகாயராஜ். ஏன்னா அது வந்து டைலாக் அவங்க சொல்லும்போது எப்போ வந்தது ஏதோ வந்தது இன்ன வரைக்கும் லொல்லு சபா வந்து அந்த டிவி இது யூடியூப் வாயிலாக வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தட்டி தட்டி பார்க்குறேன், எந்த வருஷம் வந்தது எப்போ வந்தது எனக்கு ஒன்றுமே புரியல. நான் முதல் முதல்ல ஒரு பட பாடல் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் ஜெயா டிவியில் போய் சினிமா சினிமான்னு சொல்லி மூணு வருஷம் பண்ணேன். அந்த சினிமா சினிமா பயோடேட்டா அவங்க அழிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதை போட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்க ஜெயா டிவிக்கு இன்னும் நல்ல பேரும் புகழும் கிடச்சிருக்கோம். அதை தயவுசெய்து எங்கேயாவது தேடி எடுத்து அதை போடுங்க. ஏன்னா அந்த பயோடேட்டில் நான் கை சுத்தந்து இருக்குதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு நடிகை, இறைவன் கொடுத்த வரம். நடிகரை வந்து இறைவன் படிக்கிறாரு, இவரை சகாயராஜ கூட இறைவன் படிச்சிருக்காரு. அந்த பயோடேட்டில் தான் அவர் வாழ்ந்துருக்கிறாரு. என்னுடைய பயோடேட்டில் எனக்கு ஆண்டவன் கொடுத்த இதில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
சரி, எல்லாரையும் வந்து சிரிக்கக்கூடிய ஒரு நல்ல கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு சிரிப்பு நடிகரில் வந்து எனக்கு யார் ரொம்ப பிடிக்கும், நான் யாரை குருநாதனாக ஏற்றுப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் குருநாதன் ஏற்றுக்கணும் வந்து நான் ஒரு நடிகன், இவரை தான் குருநாதன் அவரை தான் குருநாதன் சொல்கிறத விட
நான் சொல்கிறது வந்து உங்களுடைய காமெடியில் சொல்கிறேன்.
கரெக்டு காமெடியில் வந்து குருநாதன் சொல்கிறத விட காமெடி இடத்துல வெந்நீர மூர்த்தி வெந்நீர் மூர்த்தி ஒரு ஸ்டைலில் போகிறாரு, ஜனகராஜ் ஒரு ஸ்டைலில் போகிறாரு, வடிவேலு ஒரு ஸ்டைலில் போகிறாரு, தேங்காய் சீனிவாசன் சார் ஒரு ஸ்டைலில் போகிறாரு, நான் ஒரு ஸ்டைலில் போகிறேன், நாகேஷ் சார் ஒரு பாணியில் ஒரு ஸ்டைலில் போகிறாரு. இந்த எந்த ஸ்டைலில் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த ஸ்டைலில் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அதே மாதிரி என் ஸ்டைலில் வந்து இறைவன் கொடுத்த வரத்தால் அவங்கள மாதிரியே கொடுத்த வரத்தால் நான் ஒரு ஸ்டைலில் போயின்னுக்கிறேன். என் ஸ்டைலில் நிறைய பேர் விரும்பிக்கிறாங்க. நான் சொல்லுவேன், சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சும்மா கையை சுற்றினே பேசினுக்கிறாரு. அதே மாதிரி வெந்நீரோட மூர்த்தி சார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னுவாங்க. சூரியராஜ் என்றாரு. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க இது ஸ்டைலில் அவங்கவுங்க காட்டு போகிறாங்க. லைக் பண்ணுறது, சிரிக்கிறது, நம்ம மருத்துவர்கிட்ட போய் உக்காராம நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அவங்கள சிரிக்க வச்சுக்கிறாங்க. அதுக்கு இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் அந்த காமெடி ப்ரோக்ராமையே பாருங்கள், உங்களுக்கு ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காது, எந்த நோய் நொடியும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து நரக வாழ்க்கையில் வாழ்கிற மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போனால் தான் குடும்பம் நடத்த முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால் பொருளாதாரத்திலேயே நசுங்கினாலும் நீங்கள் வந்தீங்கன்னா முதல்ல வந்து காமெடியை போட்டு பாருங்கள். காமெடியை போட்டால் உங்கள் வாழ்க்கை நல்ல நகைச்சுவையாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருக்கு வந்து பிரச்சனைகள் வராது. ஏன்னா ஏன்னா ஒரு நடிகர் மெரினாவில் பார்த்தாரு, நடிகர் இல்லை ரசிகர் பார்த்தாரு. அவர் என்ன சொன்னார் சும்மா, சார் நான் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனேன் சார், என் ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டு வந்தேன், உங்களை பார்த்த உடனே நானும் என்னுடைய என் பொண்டாட்டி உங்கள் ரசிகர், அதனால் நான் என் பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் பேசுகிறேன்ட்டு மெதுவாக போய் வணக்கம், என்ன சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சிட்டியா அப்படின்னு அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. எங்கள் ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகி போச்சுங்க, அதுக்கு காரணமே நீங்கள் தான் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் காமெடியை பாருங்கள். சீரியஸ் ஆக்டிங் நான் கூட பண்ணுவேன், புரியுதுங்களா? வில்லன் கேரக்டர் நான் கூட பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் நடிகர் தான், அவங்கள வந்து நம்ம ஒதுக்கக்கூடாது, அது ஒரு பார்ட்டு. ஆனால் உங்களுடைய மைண்டு பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும்னா அது வந்து ஒரு டாக்டர் கூட போய் என்கிட்ட சொல்லியிருந்தார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. டாக்டர் பேர் என்ன?
James
James doctor. அவர் எந்த ஊர்?
Nagercoil.
ஆ தெளிவா சொல்லுப்பா.
Nagercoil
நாகர்கோயில் டாக்டரு. என்ன டாக்டருப்பா?
doctor James M B B S.
அடா எம்பிபிஎஸ்னா டாக்டர் தான்ப்பா, நீ வேற டாக்டரு எம்பிபிஎஸ் எல்லாம் சொல்கிற. அவர் டாக்டர் வந்து என்னை பெருமையாக சொன்னார், அவங்க பொண்ணுலாம் என்னுடைய இதெல்லாம் பார்க்குமா, இதை நாங்கள் ஹாஸ்பிட்டல்லையே வந்துங்க உங்களுக்குன்னு ஒரு டிவியை வச்சு உங்கள் காமெடியே நான் போட்டு விட்டுருவேன். அதில் வந்து அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா பல்ஸ் எல்லாம் அப்படி சுற்றி பார்ப்பேன். பார்த்து பார்த்தா, அப்பா உனக்கு இரநூறுக்கு மேலே தானே இருக்கும், எப்படி இரநூறு கம்மியாச்சு? எனக்கு என்ன சார் தெரியும் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், சார் நர்ஸ் வந்து சார் சார் அவர் அது நீங்கள் காமெடி போட்டுறீங்க, ஓ ஓ எனக்கு சத்தம் போட்டு சிரிக்கிறாரு. சத்தம் போட்டு சிரிக்கிறது யாருன்னு பார்த்தா இவர் தான் சார், அதனால் அதை கம்மியாக காட்டியிருக்கோம் அப்படின்னு அந்த மாதிரி சொன்னார். ஓ காமெடியெல்லாம் பார்த்தாக்கா ஓகே, நல்ல ட்ரீட்மெண்ட்டு தான், நான் இனிமேல் எல்லாருக்கிட்டையும் காமெடி ப்ரோக்ராம் பாருங்கள் அப்படின்னு நான் டிக்ளேர் பண்ணிடுறேன். எம்பிபிஎஸ் டாக்டர், ஏன்னா டாக்டர்னா எம்பிபிஎஸ். சொல்லுங்கள் சார்.
Doctor James. சரி, நீங்கள் சின்ன வயசில் இது போல் வந்து நான் ஒரு பெரிய காமெடியாக இருந்து இவ்வளோ பெரிய புகழ் அடைவேன்னு நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா?
சத்தியமாக நான் நினச்சது உண்டு.
ம்.
ஏன்னா நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அப்போ நாகவல்லி அம்மன் கோயிலுன்ட்டு எங்கள் ஏரியாவில் பக்கத்துலேயே இருந்தது. அந்த செவுரு வீரில் விட்டு அப்படியே சாஞ்சிட்டு இருந்தது.
அப்போ நான் நினச்சேன், எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை நான் ஏதாவது செலவு பண்ணி கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதன் பிரகாரம் ஒருத்தர் ஞான ஒளின்னு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி கட்டணும் அப்படின்ட்டு என்ன கேட்டார். அதுக்கு முன்னால் வந்து சாந்தியான்னு ஒருத்தர் வந்து கேட்டார். அவர்கிட்ட என்ன பண்ண, எவ்வளோ என்னப்பா வேணும், என்ன ஒரு மூட்டை சிமெண்ட் வேணும்னாரு. அவருக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டு அந்த செவுத்தை கொஞ்சம் பூசி வேலை பண்ணி நிமித்தி வச்சாச்சு. பிறகு இன்னொருத்தர் வந்து ஞான ஒளின்றவர் வந்து இதுக்கு இதெல்லாம் பண்ணணும்,
லைட்டெல்லாம்
இல்லை இல்லை லைட்டு இல்லை, அது பேர் என்ன சொன்னாங்க, ப ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம்
அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து ரெண்டு யூனிட்டு முக்கா ஜல்லி வேணும்னாரு. அந்த ரெண்டு யூனிட்டு முக்கா ஜல்லி என்னன்னு தெரியாது. நான் நினச்சதுக்கு இவர் கேட்டார், அதனால் அவர்கிட்ட கொடுத்தேன். சந்தை பூரா ரொப்பி விடுவாரா? ஓ சரி, அந்த முக்கா ஜல்லிங்களை வந்து அதை போட்டு அந்த கும்பாபிஷேகம் இது பண்ணார். அவர் போகும்போது என்ன ஒன்று பண்ணார் தெரியுங்களா? என்கிட்ட உண்மையை பேசலை, நான் தான் ஒரு சத்தியப்பட்டு ஒரு மனசில் நினச்சிட்டேன் இந்த கோயிலுக்கு பண்ணணும்னு. அவர் உடனே என்ன பண்ணார், இந்தானே இது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா இருக்குது, அவர் மேஸ்திரி வேலை முடிச்ச உடனே அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாரு. நான் மேஸ்திரி என்னங்க பதிமூணாயிரம் ரூபா கொடுக்கணும், அவர் பதிமூணு பதினாலாயிரம் ரூபா கொடுக்கணும்னு ஏதோ ஒன்று சொன்னார் அமௌண்ட்டு. அவர் என்கிட்ட கொடுத்த அமௌண்ட்டை விட அதிகமாக இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், பேங்க்கில் வேலை பண்ணியிருந்தால அவங்களுக்கு ஒன் ஹவர் நான் லேட்டாக வருவாங்க, வீட்டு வாசலில் கும்பாபிஷேகம் இருக்குது கோயிலுக்குன்னு அவங்க விட்டுட்டாங்க. கா பேங்க் ஸ்டாஃபுங்களாம் பேங்க் மேனேஜர் விட்டாங்க. நான் என் பர்மிஷன்லாம் கேட்டது கிடையாது இந்த காலத்தில், அதனால் விட்டுட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்கன்னு. உடனே நான் என்ன பண்ணேன், மேல்கொண்டு காசையும் கொடுத்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு மேஸ்திரிக்கிட்ட செலவு பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணாருன்னா, நீ தூத்தாலாம் வச்சிரு, அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ஆகும் அப்படின்னா. என்னப்பா நீங்கள் செலவு மேலே செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் சம்பளம் இருக்கும் அந்த வருஷம்லாம். சரின்னு சொல்லிட்டு சரி இந்த வச்சுக்கப்பா. அப்போல்லாம் டிவிலெல்லாம் அவ்வளோ நான் காட்சி அளிக்கலை. சரி நான் அந்த காசையும் கொடுத்து முடித்தேன். இன்றைக்கி வந்து இது பண்ணதுனால எனக்கு வந்து இந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் ஆகிக்கிறேன்னா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய மனசாட்சியை தான் நான் கடவுளை கும்பிட்டேன். நான் படிக்கும்போது அந்த நாகவல்லியம்மன் கோயிலை நான் பெருசாக நினச்சேன். அதனால் வந்து நான் செலவு பண்ணேன், இது பண்ணேன். இன்றைக்கி அந்த அம்மா என்னை வந்து நல்ல மாதிரியே வச்சுருக்காங்க நாகவல்லியம்மன் கோயிலில்.
சரி, உங்கள் எல்லா நிறைய பேர் பார்க்குறாங்க, உங்கள் ரசிகருக்காக வந்து ஒரு டைலாக்கோடு உங்களுடைய பேட்டியை முடிச்சுக்கலாம்.
ஒரு டைலாக் என்ன, பல டைலாக் பேசலாம். இந்த நேரம் வரலாம் நீங்கள் பார்த்துன்னு சாப்பிட்டீங்களா? ஏன்னா என்னோட காமெடி பார்க்கறதுல பசியே மறந்து போயிட்டு இருக்கிறீங்களே. முதல்ல போய் சாப்பிடுங்க. வரட்டா?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.